ஏன் டொனால்டு என்னமோ பிஜேபியை பாசிஸ்ட் பாசிசம்னு சொல்லி பூச்சாண்டி காமிச்சிட்டு இருக்கிறியே, ஏன் திமுக ஆட்சியில எல்லாம் அராஜகமே நடக்கிறது இல்லையா, திமுக பாசிஸ்ட் இல்லையா இப்படிங்கிற இந்த கேள்வி வந்து இங்க நிறைய பேர் மனசுல இருக்குது. அதனாலதான் இந்த பாசிசம் பாயாசம் ஜோக்ஸ் எல்லாம் வந்து போட்டுட்டு இருக்கிறாங்க. சோ இதை அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கிறதுக்கு நமக்கு பாசிசம்னா என்னங்கிற சர்ஃபேஸ் லெவல் அண்டர்ஸ்டாண்டிங் வேணும். அதுதான் இந்த வீடியோல நம்ம பார்க்க போறோம். திமுக ஆட்சியில் அராஜகமே இல்லையா, இது ஒரு அமைதி பூங்காவா அப்படின்னு கேட்டீங்கன்னா அப்படிலாம் கிடையாது, அராஜகங்கள் நடக்குது. போலீஸ் புரூட்டாலிட்டியே இல்லையா அப்படின்னு கேட்டீங்கன்னா அதெல்லாம் நிறையவே இருக்கு. ஆனா நம்ம எங்க ஒரு ஜெயலலிதா ஆட்சியிலிருந்து வேறுபடுறோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, திமுகவுடைய ஆட்சியில போலீஸ் புரூட்டாலிட்டி நடக்குதுன்றது வேற, திமுகவுடைய இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ்னால போலீஸ் புரூட்டாலிட்டி நடக்குதுன்றது வேற. இப்ப ஜெயலலிதாவுடைய ஆட்சியில பாத்தீங்கன்னா அங்க நடந்த போலீஸ் புரூட்டாலிட்டி எல்லாமே ஜெயலலிதாவுடைய இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ்னால நடந்திருக்கும். இதைத்தான் நம்ம ஸ்டேட் ஸ்பான்சர்ட் வயலன்ஸ் அப்படின்னு சொல்றோம். இதற்கு சிறந்த உதாரணம் என்னன்னு பாத்தீங்கன்னா வாச்சாத்தி வன்கொடுமை, ஈவன் தூத்துக்குடி துப்பாக்கி சூடு ஃபார் that matter, எதுக்கு எடப்பாடியும் சும்மா வச்சுக்கிட்டு. அப்ப ஜெயலலிதா வந்து வாச்சாத்தி வன்கொடுமையில டைரக்டா ரெஸ்பான்சிபிளா இருந்தாங்க. அப்ப இவ்வளோ அராஜகங்கள் பண்ற ஜெயலலிதா வந்து ஒரு பாசிஸ்டான்னு கேட்டீங்கன்னா கிடையாது. இந்த இடத்துலதான் ஒரு சின்ன இக்கு இருக்கு. ஜெயலலிதா வந்து ஒரு அத்தாரிட்டேரியன், அவங்க வந்து ஒரு சர்வாதிகாரி. ஒரு சர்வாதிகாரி வந்து ஒரு சர்வாதிகாரம் பண்றாங்கன்ற காரணத்தினால மட்டுமே அவங்கள வந்து பாசிஸ்ட் அப்படின்னு நம்ம டேர்ம் பண்ணிட முடியாது. ஒரு சர்வாதிகாரி எப்ப பாசிஸ்டா மாறுறாங்க அப்படின்னா மக்களை இனம் அடிப்படையில பிரிச்சு இன்ஃபீரியர் சுப்பீரியர் அப்படின்ற அந்த அந்த ரேஸ் டிஸ்கிரிமினேஷனை கொண்டு வரும்போது தான் வந்துட்டு ஒரு அத்தாரிட்டேரியன் பாசிஸ்டா மாறுறாங்க. Not all agreements are contracts but all contracts are agreements அப்படின்ற மாதிரி not all dictators or authoritarians will be fascist but all fascist will be dictators or or authoritarians. Fascist என்ன பண்ணுவான்னு பாத்தீங்கன்னா இனம் அடிப்படையில மக்களை திரட்டுவான். நம்ம இனம் தான்டா சுப்பீரியரு, நமக்கு எதிரா ஒரு இனம் இருக்குது பத்தியா, இவன் வந்து இன்ஃபீரியர். இந்த இன்ஃபீரியரான இனம் இருக்கான் பத்தியா, இவனால உன்னுடைய கல்ச்சருக்கும் எத்னிசிட்டிக்கும் ஆபத்து. அப்ப இவனை ஒழிச்சு கட்டினாதான் நீ நிம்மதியா வாழவே முடியும் அப்படின்னு சொல்லுவான். இவன் மெஜாரிட்டி பாப்புலேஷனா கூட இருக்கும். ஆனா பாத்தீங்கன்னா இந்த ஃபேக் த்ரெட்டை வந்து பொய் ப்ரொபகண்டா பண்ணுவானுங்க. அப்ப இவனை அடிச்சு ஒழிச்சு கட்டணும் அப்படின்னா இங்க இருக்கிற எவனுக்கும் கட்ஸ் இல்ல, எனக்கு மட்டும்தான் கட்ஸ் இருக்கு, எனக்கு ஓட்டு போடுங்க, நான் போடுற வாத்தியார அப்படின்னு. இதத்தான் ஹிட்லர் செஞ்சான், இதத்தான் மோடி செய்யறான், இதத்தான் யோகி செய்யறான். இப்ப அத்தாரிட்டேரியன்களை விட ஒரு படி மேல பாசிஸ்ட் எப்ப டேஞ்சர் ஆகுறாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, அத்தாரிட்டேரியன்ஸ மக்களுக்கு வந்து பிடிக்காது, யாவனுக்குமே பிடிக்காது. ஆனா பாசிஸ்டுகள் வந்து அப்படி கிடையாது. அவன் பண்ற நீங்க மனித குலத்தால் யோசிச்சு கூட பார்க்க முடியாத அளவுக்கான ஒரு அராஜகத்தை அவன் ஒரு செக்ஷன் ஆஃப் மக்கள் சப்போர்ட்டோட பண்ணுவான். இப்ப நைன்டீன் எயிட்டி நைன்ல நூத்தி பதினாறு இஸ்லாமியர்கள் நினைக்கிறேன், அவங்கள வந்து கொன்னு புதைச்சு அந்த இடத்துல வந்து காலிஃபிளவர் ஃபார்மிங் வந்து பண்ணாங்க. இந்த சம்பவத்தை வச்சுக்கிட்டு ஒரு பிஜேபியில முக்கிய பொறுப்புல இருக்கிற ஒருத்தன் என்ன பண்றான், என்டிஏ எலெக்ஷன் ஜெயிச்சுட்டு அசாம் அப்ரூவ்ஸ் கோபி ஃபார்மிங் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ட்வீட் போடுறான். அதுக்கு மக்கள் கிட்ட இருந்து செம செலிப்ரேஷன், வாவ் வேற லெவலு தக் லைஃப் அப்படின்ட்டு. இது நீங்க என்னன்னு சொல்லுவீங்க? அதே மாதிரி புல்டோசர் வந்து தன்னை எதிர்த்து கேள்வி கேட்கறாங்க, ஒரு இஸ்லாமியன் வந்து என்னை எதிர்த்து ரோட்ல இறங்கி கேள்வி கேட்கறாங்க அப்படின்ட்டு தெரிஞ்ச உடனே நைட்டோட நைட்டா அவங்க வீட்டை புல்டோசர் விட்டு இடிச்சு தள்ளுறான் ஒருத்தன். அதுக்கு மக்கள் கிட்ட இருந்து சப்போர்ட் வருது. பாத்தியாடா இப்படித்தான் எங்க யோகி காலை வச்சாருன்னா இப்படித்தான் நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இதை வந்து ஒருத்தன் அப்ரூவ் பண்றான். என்ன சொல்றான், இதை ஜோக்கா வந்து யூஸ் பண்றானுங்க. ஏ பேசாம போறியா இல்ல புல்டோசர் வந்துரும் வீட்டுக்கு அப்படின்ற அளவுக்கு வந்துட்டு தன்னை எதிர்க்கிற இஸ்லாமியர்கள் மேல இதை வந்து கேஷுவலா ஜோக்காக பயன்படுத்தப்படுது. இப்ப நம்ம சங்கிகள் வந்துட்டு அடிக்கடி சொல்லுவாங்க, யோகி ஆட்சிக்கு வந்தா இந்தியன் பாப்புலேஷன் குறைஞ்சிரும் அப்படின்ட்டு. அதுல அவங்க மறைமுகமா என்ன ரெஃபர் பண்றாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, இங்க இருக்கிற இஸ்லாமியர்களை ஒண்ணு இந்த சிஏஏ மாதிரியான விஷயங்களை யூஸ் பண்ணி நான் டீபோர்ட் பண்ணிடுவேன், அப்படி இல்லைன்னா புல்டோசர் ஏத்தி கொன்னு குவிச்சிருவேன், அட் the end என்னுடைய இந்தியால இருந்து முஸ்லீம் பாப்புலேஷனை நான் குறைச்சிருவேன் அப்படின்றதான் அவங்க மறைமுகமா ரெஃபர் பண்றாங்க. மறைமுகமாலாம் இல்ல, இதை நேரடியாவே சில பேர் வந்து ரெஃபர் பண்ணுவாங்க. இதைத்தான் இந்த மௌலி மாதிரியான சனாதன காப்பாளர்னு சொல்லிட்டு இருக்கிற பொம்பளை எல்லாம் வந்துட்டு ஸ்டோரியில ஷேர் பண்ணிட்டு ரீபோஸ்ட் பண்ணிட்டு சுத்திட்டு இருக்குதுங்க. முஸ்லிம்ஸ துன்புறுத்துறது தான் என்னுடைய வேலைன்னு சொல்லிட்டு அசாமுடைய சீஃப் மினிஸ்டர் சொல்றான்டா, உனக்கு இன்னுமா புரிய மாட்டேங்குது? நீ பிறப்பால் பிறப்பால் இந்த இனத்துல பிறந்துட்ட அப்படின்ற காரணத்துக்காக நீ வந்து இந்த கண்ட்ரியில இருக்கிறதுக்கே தகுதி இல்லாதவன், நீ நாடு கடத்தப்பட வேண்டும் அப்படின்ட்டு பவர்ல இருக்கிற ஒருத்தன் வந்து சொல்றான். அதையும் மீறி நீ வந்து அதை எதிர்த்தாலோ என்னுடைய கவர்மெண்ட்டுக்கு எகென்ஸ்டா நான் போராடுறேன் அப்படின்னு சொல்லி நின்னாலோ உன்னை இனப்படுகொலை செய்யறதுக்கு நான் தயங்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த கண்ட்ரியில இருக்கிற சுப்ரீம் பவர்ல இருக்கிற ஒருத்தன் சொல்றான் பாத்தியா, that's not the worst part. அவன் அப்படி சொல்றதுக்கு உன் பக்கத்துல இருக்கிறவன், உன் கூட இருக்கிறவன் கை தட்டி விசில் அடிச்சு செலிப்ரேட் பண்ணி அதை வரவேற்கலாம் அப்படின்னா உனக்கு எப்படி இருக்கும்? அப்ப அந்த மாதிரியான ஒரு ஆட்சியில நீ இருந்துகிட்டு இங்க இருக்கிற உனக்கு பிடிக்காத கட்சிகள், உனக்கு கருத்து ஒவ்வாத கட்சிகள், நீ முரண்படுற கட்சிகள் கூட எல்லாம் வந்துட்டு ஈக்குவேட் பண்ணிட்டு இருக்கிற நீ.